Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை ஆறு மட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பையூர் என்என்கே நவணி துணையுடன் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் கள்ளவலசு விழா கமிட்டியை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தயவு செய்து வெளியே நீங்கள் தயவு செய்து வெளியே போயிருங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வெளியே போய் யாரும் தயவு செய்து வெளியே போயிருங்க. தயவு செய்து விழா கமிட்டிக்கு யாரும் நிக்காதீங்க. தயவு செய்து யாரும் விழா கமிட்டி வேண்டிய ஒரு ஓபன் இல்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் ஆறு பட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத என்என்கே நவணி துணையுடன் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா பலவி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா. மாட்டி உரிமையாளர் முதல்ல.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதற்கு சிறப்பிப்பதற்காக வருகின்ற நாடகசபை இபி போர்மேன் பூமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக முன்னாலே போட்டு விழா சொல்லப்படுகின்றது. இதற்கு அடுத்தபடியாக வெள்ளம்பட்டி கேபிஎஸ் சார்பாக சேலம் சிறப்பு நாடு பண்ணை ஐயா துணையோடு அட்டப்பட்டி கோபி வருகிறது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பாப்புறை சி அண்ணாமலை ஆயத்தப்பட்டிருக்கிறது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வருகின்ற ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரில் காலை களம் விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் ஓட்டது. மாட்டில் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் ஓட்டது. வருகின்ற ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசையில் தெய்வ திருநெல்வேலி ராஜாங்கம் அவர்கள் நினைவாளர் முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா அனைத்து மாநிலங்களும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் என்பதனை விழாக்குழு சார்பாக எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துதல் உற்சாகப்படுத்துதல். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? போட்டியா இரண்டையா போட்டி என்னமா? சீனியர்கள் வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துகிறார். உங்களது கரவோசை வீரர்களை ஒழுக்கம் மருந்து ஆதரவு ஓட்டம் மல்லி தந்திரா வெற்றி மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்காமா சீட்டிய வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்காமா சீட்டிய வீரர்கள் வீரரை உற்சாகம். ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் பிடிக்கணும். அப்ப உங்களை சொல்றேன், ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீக்கிர வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நடந்து முடிந்த சுற்று பையூர் என்என்கே ரமணேஷ் துணையுடன் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்கள் வெற்றி.